வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரு நண்பர்கள் வணக்கம். இந்த பப்ளிஷ் பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சின்னா join button or super thanks to support Annamalai channel. Thank you. இன்றைக்கி அந்த இவர் இப்போ கொஞ்சம் முன்னாடி, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அண்ணாதுரை வந்து இந்த மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து கள்ளி மூக்குத்தி அதுக்கடி மீனாட்சி அம்மனை சொன்னதாகவும், உடனே அந்த தேவர் திருமகனார் வந்து அவர் அன்றைக்கி பேச வேண்டியதில்லை, டூ டேஸ் கழிச்சு தான் இருந்தாலும் வந்து ஆவேசமாக இனி யாராக இதை பற்றி பேசுனீங்கன்னா பால் அபிஷேகத்துக்கு பதில் ரத்தத்தால் அபிஷேகம் பண்ணுவேனார். அவர் ஓடி ஒளிஞ்சு போய் மன்னிப்பு கேட்ட வரலாறு உண்டு அண்ணாதுரை அப்படின்னு உடனே ஏடிஎம்கே கொந்தளிச்சாங்க. இது ஃபேக்டாக தான் அண்ணாமலை சொன்னார். உடனே ஏடிஎம்கேக்காரன் கொந்தளிச்சாங்க. திமுக ஒன்றும் பேசிக்கல. ரெண்டு பேருக்கு பொதுவான அண்ணாதுரைனால் பேசினது ஏடிஎம்கே. இது இப்போ அண்ணாதுரைக்கு நினைவு நினைவு நாளில் ஒரு ட்விட்டரில் என்ன சொல்கிறார் அண்ணாமலை, இதுக்கு முன்னாடி ஸ்டாலின் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது வீட்டு முன்னாடி கொடி பிடிச்சி நின்று அப்படி குடும்பத்தோடு எல்லோரும் சாராய பாட்டிலாம் உடச்சி இப்படி சேலம் எட்டு வழிச்சாலைக்கு இதுக்குன்னே குரூப் கிளம்புவான் எதிர்கட்சியாக இருக்கும். இப்போ ஒன்றும் இருக்க மாட்டான். இப்போ நாற்பத்தி நாலாயிரம் கோடி விற்கிறாங்க சரக்கு, அதுவோ பத்து ரூபா அது இது இந்த நம்பர் டூ பிஸ்னஸ்ஸு அந்த தயாரிக்கும் போதே வாங்கி டூப்ளிகேட் சரக்கை வாங்கி எல்லாம் கோபாலபுரத்துக்கு பணத்தை கொடுத்துட்டு உள்ளே போய் பாலாஜி அமலாக்க இலாக்கால மந்திரியாக ஒரு லட்சத்தி ஐயாயிரம் வாங்கிட்டு உட்காந்துருக்கார். நீதிபதி கண்டனம் தெரிவிச்சிருக்காரு. ஸோ இந்த ரெண்டரை வருஷமாக சரக்கில் எவனோ குடிச்சினா தான் போனால், ஏன்னா அவங்களும் வச்சுருக்காங்க, டிஆர் பாலு உட்பட கம்பெனி வச்சுருக்காங்கன்ட்டு சொல்கிறாரு நம்மளை. ஒரு பக்கம் டிஆர் பாலு சொல்கிற கம்பெனி, ஒரு பக்கம் அங்கேருந்து இந்த காலையில் இந்த கடையெல்லாம் திறக்கிறதுக்கு முன்னாடி சரக்கு வைப்பான், அது மாதிரி நிறையா சொல்லியிருக்காங்க, நிறையா பார்த்துருப்பீங்க. அது நம்பர் டூ, அது அண்ணா அக்கௌண்ட் இல்லாமல் வருது, எக்ஸைஸ் இல்லாமல், வரி இல்லாமல், இப்படிலாம் கண்ணா பண்ணான்னு பண்ணி செந்தில் பாலாஜி வருமானம் கொடுத்து தாடு அங்கங்கே எலெக்ஷன் பதுக்கி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி தான் நிறையா நியூஸ் வருது. ஸோ இதுக்கு இப்போ வரப்போகுது. அதுக்கிடையில் என்னென்னா, அதே அண்ணாதுரை என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது மாதிரி காலைல சாராயம் கொண்டாங்க அப்படின்னு சொன்னதுக்கு இன்றைக்கி அண்ணாதுரை நினைவு நாளில் சொல்கிறார். ஏற்கனவே நிறையா குறிப்பிட்டிருக்காரு இந்த பாத யாத்திரை. அந்த மாதிரி போனால் எனக்கு வேண்டியதில்லை, அது தொழு நோயாளி கையில் இருக்கிற வெண்ணெய்க்கு சமம், வேண்டாம் அப்படின்னு இருந்தார். அதுக்கப்புறம் எம்ஜிஆர் பிடிச்சி பவர் சென்டர்னு தெரிஞ்சு வந்த கருணாநிதி கொட்டு மலையில், அந்த ராஜாஜி இல்லைன்னா டிஎம்கே இல்லை, கூட்டணி போடாட்டி கொட்டு மலையில் சொல்லியுமே திறந்து வச்சது கருணாநிதி, உங்கள் அப்பா தான். அதை இன்னும் அப்கிரேட் பண்ணுற தமையன் பையன் ஸ்டாலின். அப்போது திறந்து அதிலேருந்து இன்னும் தீரல. அப்போது இப்போ அதைத்தான் குறிப்பிட்றாரு. அண்ணாதுரை வழியில் வந்தீங்கன்னா எதுக்கு நாற்பத்தாறாயிரம் கோடி அந்த டாஸ்மாக்கில் அரசு வழி நடத்துறது இல்லாமல் இவங்க வேறு தம் பாக்கெட்டுக்கு வேறு எடுத்துக்கிறாங்க. மக்கள் என்ன பண்ணுவோம்? சாப்பிட்றதுக்கு இருக்க வெளியே போய் குடிக்க கொடுத்துட்டு இருக்க வேண்டியது அப்படியே குடும்ப சீரழியும். இப்போ கூட என்ன பண்ணி சொன்னார், ஒரு பதினாறு வயசு பொண்ணு கனவுலாம் விட்டுட்டு அந்த பக்கம் தான், வேலூர் மாவட்டம் பக்கம் எங்கேயோ, அப்பா குடிக்கிறாருன்னு சொல்லிட்டு நீ குடி நிறுத்தணும்னு சொல்லிட்டு பொண்ணு தான் உயிர் விட்டுருச்சு. பாருங்க, வாழ வேண்டிய பொண்ணு. இவங்களுக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. குடும்பத்துக்கு பல்லாயிரம் கோடி வரணும், இங்கே வர்றதை வச்சு ஏதாவது ஒப்பேத்தி அப்படியே கடந்துட்டு போகணும் அரசாங்கத்தை. அப்போது அன்றைக்கி அண்ணாதுரை சொன்னார், நீ ஏன் இப்படி பெருக்கிட்டு இருக்கீங்க சாராயத்தை? அதைத்தான் அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்தால் கல் கொண்டுருவோம், இதை வந்து ஒரேடியாக நிப்பாட்ட முடியாது, வருஷத்துக்கு இவ்வளோ வருஷத்துக்கு இவ்வளோ குறைச்சிட்டு கல்லை பிரிக்கிறோம், விவசாயிக்கும் பலனடையும், அதனால் பெரிய பாதிப்பு இல்லை அப்படிங்கிற சொல்கிறார். இது முடிஞ்சு போச்சுங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா உளவுத்துறை, இது அறநிலையத்துறை, சாரி உளவுத்துறை இது வரேன். அறநிலையத்துறையில் பார்த்தீங்கன்னாக்க இந்த அவன் அவன் இஷ்டத்துக்கு அங்கே தேவையானது இல்லாமல் தங்கத்தை உருக்குறேன்லாம் சொன்னாங்க. இப்போ கோர்ட்டில் நிப்பாட்டி வச்சுருக்கு. அந்த ஃபண்டை எடுத்து இது பண்ணுறது, அந்த ஃபண்டு எடுக்கக்கூடாது, அதுக்கு அந்தந்த கோயிலுக்கு உள்ளது. கவர்மெண்ட்டில் ஃபண்டு இல்லைன்னா அந்த பணத்தை எடுத்துக்கு எடுக்கிறேன், அந்தந்த கோயிலுக்குள்ள பணம் இல்லைங்களா? அதை என்ன சொல்ல, அறநிலையத்துறை ஒழிச்சிருவேன், அந்தந்த ஊரில் அந்த பெரியவர்கள் இது நடத்துகிற மாதிரி வரணும் எந்த கோயிலாக இருந்தாலும் அவங்க தலைமையில். இப்போ கூட உதாரணத்துக்கு மீனாட்சி கோயிலில் டிவிஎஸ்லேருந்து அந்த இவர் இறந்து போனார், தியாகராஜ காலேஜ் ஃபவுண்டர் அந்த. அப்புறம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிவிஎஸ்லேருந்து ஒரு அந்த எம்டி லேடி கொடுத்துருக்கு. அந்த மாதிரி பெரிய இன்னும் கொஞ்சம் போர்டு மாதிரி வச்சுட்டு நடத்துகிற மாதிரி, அதில் ஏதாவது பிரச்சனைனா கவர்மெண்ட் தலையிடுற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி அதாவது எல்லாமே அதே மாதிரி நான் அஞ்சு மொழி கூடி கற்றுக் கொடுப்போம், இவன் ஹிந்தி படிக்கக்கூடாதுன்றான், அது இவன் கட்சிக்காக வளர்த்தது, அவன் சொல்லிக் கொடுக்குற பள்ளியில் ஹிந்தி இருக்கே. ஸோ அஞ்சு மொழி கூடி கற்றுக்கிறது நல்லது. ஒரு ஃபாரின் மொழி, ஒரு லோக்கல் ரீஜன் மொழி, வேணா ஹிந்தி ஆப்ஷன். ஸோ வளர்ச்சிக்கானது பார்க்கணும், ஜாதி பார்க்கக்கூடாது. இந்த வளர்ச்சி அந்த பர்டிகுலர் எம்எல்ஏ தொகுதி, எம்பி தொகுதியை வளர்ச்சி, மக்கள் வளர்ச்சி, அதுதான் பார்க்கணும் அப்படிங்கிறத கொண்டு போகிறாரு. இப்போ வேறு மம்தா வேறு, நான் சீட்டு கொடுக்க மாட்டேன்ட்டு அதே காங்கிரஸை, நீ என்ன முந்நூறு தொகுதியில் நிற்கிறது, நீ நாற்பது தொகுதி கூடி வருவியான்னு தெரியல, நீ அழகாக பார்த்து முக்கியமான இடத்துல ஜெயிச்சு காமி திராணி இருந்தா அப்படி ஒரு விளாசி தள்ளியிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாமே இப்போ காங்கிரஸ் முத்து மரத்துன்னு மோடி சொன்னார், இருக்கிறத ரீஜனல் பார்ட்டி முடிச்சு விட்ருவாங்க. காங்கிரஸ் வடக்கே பூரா செத்து போச்சு.
இங்கே வந்து நாக்கு தொங்க போட்டு நாலு சீட்டு அஞ்சு சீட்டாக ஸ்டாலின் கொடுப்பாரு அப்படின்னு வேறு வழி இல்லை, முடிஞ்சு போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தி கூட்டணியில் நிதிஷ்குமார் வந்துட்டார். அவங்க போயிட்டாங்களா ஆம் ஆத்மிலாம்? இப்போ சிபு சோரன் அந்த இது மாட்டிட்டாப்படி, ஹேமந்த் சோரன். அப்புறம் இப்போ அது வந்து அவங்களுக்கு வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் தோல்வி அடையுமா என்னன்னு பார்க்கணும். ஒரு டென் டேஸ் டைம். எங்கே ஜார்க்கண்டில் இதே பிரச்சனை தான் பிடிவாரன் கொடுப்பாங்க கெஜ்ரிவாலுக்கு. இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு அங்கேருந்து அவர் பதற ஆரம்பிச்சிட்டாப்படி ஸ்டாலின் ஸ்பெயினில். Annamalai கேட்குறாரு, பத்து நாள் எதுக்கு ஸ்பெயினுக்கு போகிறேன், ஓட முடியாது போகிறா, இல்லாட்டி உடம்பு முடியல பார்க்குறேன் என்னன்னு கேட்குறாரு. இங்கே போட்டு பத்து நாளில் தொழிலுக்கு வந்து மீட்டிங் போட்டு உடனே அங்கே போகாட்டி என்ன? அது என்னமோ ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிங்கிறாங்க, அதுக்கு அங்கே போ இங்கேயே பண்ணலாம். அது அதே பத்து நாள் சுற்றுலாவா, உடம்பு சரியில்லையா, இல்லை கொள்ளையடிச்ச பணம் என்னன்றது என்ன, எதுக்கு போகிறீங்கன்னு கேட்குறாரு. எதாக இருந்தாலும் ரா மூலியமாக எல்லாமே வெளியிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு ஒரு இடத்துல. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த மாதிரி ஆட்கள் போகும்போது இவர் எதுக்கு பதறாரு? ஸோ அது என்ன டெல்லி முடிவு பண்ணியிருப்பாங்கனாக்க, இப்போது இவர் வந்தாச்சு இல்லைங்களா, மம்தாக்கு இருக்குது பிரச்சனை. ஆட்டோமேட்டிக்காக உதயநிதி, இதுக்கடையில் உதயநிதி இது பீகார் கோர்ட்டு போட்டது இல்லாமல் சனாதனத்தை பற்றி பேசினதுக்கு பெங்களூர்லேயும் நாலாந்தேதி அப்பீர் ஆக சொல்லிட்டான். இது பதிமூணு பிப்ரவரி, அது பெங்களூர் பெங்களூரில் நாலாந்தேதி. இன்னும் எந்தெந்த கோர்ட்டில் அப்ளை அப்பீர் ஆக சொல்கிறாங்கன்றது தெரியல உதயநிதி. ஸோ உதயநிதிக்கு ஒரு செக் வரப்போகுது. அங்கேயும் ஊழல் இருக்குது, முப்பதாயிரம் கோடி சம்பாதிச்சாங்க பிடிஆர் சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த ஜி ஸ்கொயரு எல்லாம் சபரீசன் ஃபாரின் மணி எல்லாம் வந்துடும், மணி லாண்ட்ரி. இது ஸ்டாலினுக்கே வரும். காலையில் குறிப்பிட்டிருந்தோம்ல அந்த புதுசாக பழசு அந்த டைமில் கட்டினது கருணாநிதி பேரில் என்னது தலைமைச் செயலகம், அது ஆயிரத்தி ஐம்பது கோடி ஊழல்னு கோர்ட்டு சொல்லியிருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது இவங்க நினச்சிருந்தாங்க முதல்வருக்கு ஒன்றும் வரமாட்டாங்க நமக்கெல்லாம், அப்படி கடந்து போயிடும். சிபு சோரனை பிடிச்சின்னு எல்லாம் அழ ஆரம்பிச்சிட்டானே. நீ கெஜ்ரிவாலுக்கு அடுத்து ஸ்டாலின் இப்படி வந்தாலும் வரலாம் கோபாலபுரத்தை நோக்கி. அதனால தான் அங்கேருந்து மினிக்கு அலற ஆரம்பிக்கிறார் ஸ்டாலின். இந்த மாதிரி அப்பா பேர் வச்சுட்டு தகுதியற்ற ஒரு தற்கொலையினால ஒன்றும் நடக்க போகிறதில்ல அப்படின்னு சூடாக சொல்கிறாரு. இதில் இப்போது வந்து விஜய் வந்ததில் இனி என்னென்ன இருபத்தாறுக்கு தான் என்னென்ன தொந்தரவு கொடுக்க போகிறாங்க திமுகலேருந்து. ஏன்னா படத்துக்கு அப்படி தான் பண்ணாங்க. இன்னும் இன்னும் நிறையா நடிக்கக்கூடிய இரநூறு கோடி வாங்குறாருன்றாங்க. அதை நீ வேண்டாம் அப்படின்ட்டு அது முடிவெடுத்ததாகவும் இருக்கிறத நடித்து கொடுத்துட்றதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இதில் எந்த அளவுக்கு வர முடியும், டிஎம் திமுக ஓட்டை எவ்வளோ பிரிக்க போகிறா அப்படி, அந்த எஸ்பெஷலி அந்த மைனாரிட்டி ஓட்டை, ஏடிஎம்கேல உள்ள இந்துக்கள் ஓட்டு அப்படியே ஜெயலலிதா போயிட்டு அப்படியே நீ என் மாதம் Annamalai க்கு வந்துடும். இதில் சீமான் இருக்க யங்ஸ்டர்ஸும் அப்படி அப்படி அப்பப்போ மாறுறவங்க தான், அதுவும் எல்லா பக்கமும் சேதரும். அதெல்லாம் இருக்குது, பொறுத்து பார்ப்போம். நன்றி, ஜெய்.